Let the world hear his voice.
விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம் என்று எபிரேயர் 12வது அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு நாள் ரெண்டு சிறுவர்கள் குளிர்காலத்தில் வெளியே பெய்திருந்த பனிப்பொழிவில் விளையாண்டு கொண்டிருந்தனர். திடீரென விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களில் ஒருவன், நம்மில் யார் நேராக பனிப்பொழிவில் நடந்து போகிறார்கள் என்று பார்ப்போம் என்று பந்தயம் கட்டினான். மற்றவனும் சரி என ஒத்துக்கொள்ளவே விளையாட்டு ஆரம்பமானது. அதில் ஒரு சிறுவன் எதிரே இருந்த மரத்தின் மீது தன் கண்களை பதித்து நேரே நடக்க ஆரம்பித்தான். அடுத்தவனும் தன் கண்களை மரத்தை நோக்கி பதித்துதான் நடக்க ஆரம்பித்தான். ஆனால் அவன் சிறிது தூரம் போனவுடனேயே திரும்பி தன் கால் பாதங்கள் பதிந்த தடம் நேரே இருக்கிறதா என்று பார்க்க ஆரம்பித்தான். பிறகு சிறிது தூரம் நடந்தான். மீண்டும் திரும்பி பார்த்தான். அவர்களுடைய ஃபைனல் பாயிண்ட் வந்தவுடனே இருவரும் நடப்பதை நிறுத்தினர். பிறகு தங்கள் கால் தடங்களை திரும்பி பார்த்தனர். திரும்பி பார்க்காமல் நேரே நடந்தவனுடைய கால் தடங்கள் கோடு போட்டார் போல நேராக இருந்தது. ஆனால் மற்றவனுடைய கால் தடங்கள் பதிந்தது நேர்கோடாக இல்லாமல் வளைந்து வளைந்து இருந்தது. உன்னால் மட்டும் எப்படி கால் தடங்கள் வளையாமல் நேரே நடக்க முடிந்தது என்று கேட்டான் மற்றவன். அதற்கு நேரே நடந்தவன், நான் என் கண்களை மரத்தின் மீது பதித்திருந்தேன், திரும்பவே இல்லை. ஆனால் நீயோ மரத்தின் மீது கண்களை வைத்து நடக்க ஆரம்பித்தாலும் இடையில் நிறுத்தி பின்னால் திரும்பி பார்த்து நடந்ததால் உன்னுடைய பாதை கோணல் மாணலாக இருக்கிறது என்றான். ஆம் பிரியமானவர்களே, நமது கிறிஸ்தவ வாழ்க்கையும் இதே போன்றதே. நமது கண்களை கிறிஸ்துவின் மீது மட்டுமே பதிக்க வேண்டும். நமது விசுவாசமும் நம்பிக்கையும் அவர் மீது இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் மீது கண்களை பதிய வைத்து நமது விசுவாச வாழ்க்கையை ஆரம்பித்த நாம் எக்காரணத்தை முன்னிட்டும் பின் திரும்பிவிடக்கூடாது. அநேகர் இயேசுவையும் அவருடைய வசனங்களையும் நோக்கி பார்த்து நடப்பதற்கு பதிலாக மற்றவர்களை பார்த்து நடக்கின்றனர். ஆகவே அவர்களை ஒருவித மனச்சோர்வு ஆளுகை செய்கிறது. பேதுரு ஒரு நாள் கடலின் மீது இயேசுவை போல நடக்க ஆசைப்பட்டு நடக்க ஆரம்பித்தான். இயேசுவை பார்த்து நடந்தவரை பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ஆனால் சுற்றிலும் இருந்த காற்றையும் கடல் கொந்தளிப்பையும் பார்க்க ஆரம்பித்த போது மூழ்க ஆரம்பித்து விட்டான். பிரியமானவர்களே, நம்மை சுற்றி இருக்கும் பிரச்சனைகளை பார்க்காமல் நமது கண்களை இயேசுவின் மீது பதிப்போம். அப்போது நமது நடைகள் பிசகாது. எல்லா காரியத்துக்கும் இயேசுவையே நோக்கி பார்ப்போம். அப்போது நமது வாழ்க்கை ஜெயமாக அமையும். நாம் பார்த்து நடக்க வேண்டிய நபர் இயேசு ஒருவர் மட்டுமே. நாம் பின்பற்ற வேண்டியது அவருடைய வசனத்தை மட்டுமே. God bless you. Have a nice day.